லைவ்ல என்ன போயிட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாரி thanks task தான் போயிட்டுருக்கு. எல்லாரும் வந்து ரயான் வந்து சொல்கிறாரு, இந்த வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட யாருக்கிட்டையாவது நீங்கள் சாரி சொல்லணும் thanks சொல்லணும்னு சொன்னீங்கன்னா இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக எடுத்து நீங்கள் சொல்லலாம் அப்படின்னு சொல்கிறாரு. சொல்லிட்டு அவரே ஸ்டார்ட் பண்ணுறாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, சாரி வந்து நான் ஜாக்லினுக்கு சொல்லுவேன், ஏன்னா அந்த ரெட் கார்பெட் டாஸ்க் அப்போ அவங்க ரொம்ப டவுனாக இருந்தாங்க, நான் அப்போ அவங்கள போயிட்டு சமாதானப்படுத்தலை, அதுக்காக நான் சாரி சொல்கிறேன். அண்ட் thanks யாருக்கு சொல்கிறேன்னா முத்துக்குமரனுக்கு. நிறைய வாட்டி என்னை மோட்டிவேட் பண்ணியிருக்காரு, அவருக்கே அது தெரியாது, அந்த ஸ்பீச் ஒரு ஒரு டைம் என்னை மோட்டிவேட் பண்ணியிருக்கேன்னு. ஸோ முந்தா நேற்று வந்து அந்த நாமினேட் பண்ணும்போது சௌந்தர்யா சொல்லியிருப்பாங்க, முத்து வந்து எல்லாரையும் டவுன் பண்ணுறாரு அப்படின்னு. பட் இதுவே ஒரு நான் அப்போ சொல்லியிருந்தேன், அவர் யாரையும் டவுன் பண்ண மாட்டார், எல்லாரையும் மோட்டிவேட் பண்ணுவாருன்னு. இந்த பாருங்கள், ராயனே அவர் வாயால் சொல்கிறாரு. அதுக்கப்புறமா வந்துட்டு மஞ்சரி சொல்கிறாங்க, நான் வந்து சாரி தீபக் சாருக்கு சொல்லணும், ஏன்னா அவர்கிட்ட அந்த குண்டு பல்பை கொடுத்தேன், குண்டு பல்பை பாம், ஓகே அந்த பாம் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் ஜாக்லினுக்கு ஒரு thanks சொல்லியிருப்பாங்க. சொல்லிவிட்டு எனக்கு இந்த வீட்டில் வந்துட்டு நான் சாச்சனா போய் ரொம்ப டவுனாக இருக்கும்போது மஞ்சரி ஜாக்லின் தான் எனக்கு வந்து கம்பெனி கொடுத்தாங்க, உங்களுக்கு தனியாக ஃபீல் பண்ணுறீங்கன்னா என்கிட்ட பேசுங்கன்னு சொன்னாங்க, அப்படி தான் எங்கள் ரெண்டு பேருக்கு ஒரு கனெக்ட் உருவாச்சு அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. பவித்ரா கிட்ட மஞ்சரி நன்றியோட இல்லை நன்றியோட இல்லைன்னு. பட் அவங்க நல்லா ரிமெம்பர் பண்ணி பவித்ராக்கு ஸ்பெஷல் தேங்க்ஸ்ன்னு சொல்லி பவித்ரா, ஆனந்தி, சாச்சனா இவங்க 3 பேர் தான் நான் ரொம்ப டவுனாக இருக்கும்போது எனக்கு ஹெல்ப் பண்ணவங்க. முத்து கூட என் பக்கத்தில் வந்தது கிடையாது. அது ஆக்சுவலாக உண்மைதான். முதல்ல மஞ்சரி ரொம்ப டவுனாக இருக்கும்போது பவித்ரா, ஆனந்தி, சாச்சனா, எஸ்பெஷலி சாச்சனா ரொம்ப பேசியிருக்காங்க மஞ்சரிக்காக, அதுக்கு ஸ்பெஷலாக thanks சொல்கிறாருங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம முத்துக்குமரன் கிட்ட நீ யாருக்கு சாரி சொல்லணும் அப்படின்னு சொன்னோடனே முத்துக்குமரன் சொல்கிறார், நான் எல்லாத்துக்கும் சாரி சொல்லணும், யாராவது ஏதாவது தப்பு பண்ணும்போது மூஞ்சிக்கு நேராக பட்டு பட்டுன்னு அடிச்சிருக்கேன், அதுக்கப்புறமா யோசிச்சு பார்த்துருக்கேன், ஓ இவ்வளோ தூரம் ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்க வேண்டாமோ, கொஞ்சம் சாஃப்டாக சொல்லியிருந்துருக்கலாமோன்னு யோசிச்சிருக்கேன். இருந்தாலும் ஸ்பெஷலாக சொல்லணும்னு சொன்னால் ராணவ் தான், பாவம் அந்த பயலை போட்டு ரொம்ப பாடாப்படுத்தியிருக்கேன், அதனால ராணவுக்கு வந்து கண்டிப்பாக சாரி அப்படின்னு சொல்கிறாரு. ராணவ் ரொம்ப ஸ்பெஷலாக ஃபீல் பண்ணுறாங்க அதை கேட்டுட்டு. அதுக்கப்புறமா thanks வந்து எல்லாருக்கும் thanks சொல்லணும், என்னை வச்சு எல்லாருமே பாராட்டியிருக்கீங்க, எல்லாமே பண்ணியிருக்கீங்க, இருந்தாலும் எதிரணியில் இருந்தாலும் என்னை பாராட்டிய காரணத்துக்காக ஜாக்லினுக்கு thanks சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா முத்துவோட ஒரு கவுண்டர், சத்தியமாக ஒரு 10 நாளில் முத்துவோட கவுண்டர்ஸ் எல்லாரும் மிஸ் பண்ண போகிறோம். சௌந்தர்யா வந்து thanks எனக்கா சொல்லணும் அப்படின்னு கேட்குறாங்க. கேட்டோடனே இந்த மாதிரிலாம் எதுவும் பேசாமல் இருந்தேன்னா அதுக்கு thanks சொல்லுவேம்மா அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்குமரன் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராணவ் வந்து சாரி வந்து எல்லாருக்குமே சொல்கிறாரு, ஏன்னா எல்லாரையுமே நான் கேமில் இரிட்டேட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. சொல்லிட்டு thanks யாருக்கெல்லாம் சொல்கிறாருன்னா ஃபஸ்ட்டு thanks unexpected Vijay விஷாலுக்கு சொல்கிறாரு. அவர் மட்டும்தான் முத முதல்ல என்னை டாப் 8ல் வருவேன்னு சொன்னார். அவருக்கு அது சின்ன விஷயம், ஆனால் எனக்கு அது ரொம்ப பெரிய விஷயம் அப்படிங்கிறாரு. எனக்கு என்னவோ எல்லாருமே அந்த சாரி thanks சொன்னால் கூட ராணவ் சொன்னது வந்து ரொம்ப ஜெனுயினாக மனசுலேருந்து சொன்ன மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறமா அருண் கிட்ட சொன்னார், எனக்காக ஸ்டேஜில் நிறைய வாட்டி பேசியிருக்காங்க, அதுக்காக அருண் ப்ரோக்கு thanks. அப்புறம் முத்து வந்து இந்த வாரம் நீ சேவ் ஆகிடுவேன், இந்த வாரம் நீ சேவ் ஆகிடுவேன்னு என்னை ரொம்ப மோட்டிவேட் பண்ணியிருக்காங்க, அதுக்காக முத்துக்கு thanks. அப்புறம் தீபக் அண்ணா எனக்கு நிறைய குக்கிங் சொல்லி கொடுத்துருக்காரு, அதனால தீபக் அண்ணாக்கு thanks அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சரி பற்றி ஒரு ஸ்பெஷல் பாயிண்ட் சொல்கிறாங்க. நான் கை அடிபட்டு இருக்கும் போது நாங்கள் இருக்கோம்டா, நீ எதுக்கும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லி எனக்காக நிறைய பேசினாங்க. அந்த அடிப்பட்ட மொமெண்ட்டில் அவங்கக்கிட்ட எனக்கு thanks சொல்ல முடியல. ஸோ நிறைய பேர் வந்து மஞ்சரி வந்து ஃபுல் நெகட்டிவ் வன்மம் அப்படிலாம் சொல்கிறாங்க. பட் அவங்களுக்கு இன்னொரு சைடும் இருக்குது, அது யாருமே பார்க்க தவறிட்டாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அது அவங்களுக்காக தான் அந்த விஷயத்தை நான் சொல்கிறேன். அப்புறம் ஜாக்லினுக்கு வந்து எனக்கு ஒரு சின்ன சுகர் கொடுப்பாங்க, அது கூட எனக்கு பெருசாக தெரியும், அதுக்கு thanks. அப்புறம் சௌந்தர்யா கூட நான் எப்பயுமே கான்டாக்டில் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பவித்ராவை ரொம்ப இரிட்டேட் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கு சாரி அண்ட் thanks அப்படின்னு சொல்றாரு. இன்னும் டாஸ்க் போயிட்டே இருக்கு, மிச்சத்தை கேட்டுட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.